நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செல்வங்களை பெறத்துக்கு, செல்வ செழிப்போடு நம்ம வாழணும் அப்படின்றது தான் ஒரு ஒருத்தரோட கனவு, லட்சியம். அதுக்காக தான் நம்ம ஓடிட்டுருக்குறோம். அந்த செல்வத்தை பெறுறது எப்படி, அதுக்கு என்ன வழி அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பதிவை தொடர்ந்து பார்க்கலாமா? மகாலட்சுமி தேவி செல்வம் பெறத்துக்கு முதல் வழி நமக்கு என்ன அப்படின்னா லக்ஷ்மி தேவியை வழிபடுறது தான். ஏன்னா அவங்களோட ஆசையும் அருளும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு செல்வம் செழித்து வரும். மகாலட்சுமியை தினந்தோறும் நீங்கள் வழிபடலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வழிபடுறது ரொம்ப நல்லது. நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மஞ்சள் குங்குமம் இட்டு லக்ஷ்மி தேவியோட படத்திற்கு அர்ச்சித்து சூடம், பக்தி சாம்பிராணி ஆரத்தி காட்டி வழிபடுங்க. பால், சர்க்கரை சேர்க்கப்பட்ட இனிப்புகளை நைவேத்தியமாக வைத்து மகாலட்சுமியை வழிபடுங்க. இது மட்டும் இல்லாமல் சில மந்திரங்களும் இருக்குது. அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்கிறது மூலமாக செல்வங்கள் உங்கள் பக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு மந்திரம் தான் லக்ஷ்மி நாராயண மந்திரம். செல்வத்தின் அதிபதி மகாலட்சுமி தேவி அவர்கள். எனவே லக்ஷ்மி தேவியையும் நாராயணனையும் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக அப்படின்ற மந்திரங்களை ஓதி வழிபட்டுட்டு வாங்க. செல்வமும் மகிழ்ச்சியும் கிட்டும். விஷ்ணு மந்திரம். இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி விஷ்ணு பகவான்கிட்ட தான் இருக்குது. அப்படிப்பட்ட அவரை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்ற மந்திரத்து மூலமாக வழிபட்டுட்டு வந்தால் செல்வ செழிப்பு வளரும். அடுத்தது லக்ஷ்மி கணேச மந்திரம். செல்வத்தின் அதிபதி லக்ஷ்மி தேவியையும் ஞானத்தின் அதிபதி கணேசனையும் ஒன்று சேர ஓம் கம் ஸ்ரீம் சர்வா சித்தி பிரதாய ஸ்ரீம் கம் நமக அப்படின்னு சொல்லி வழிபட்டு வந்தீங்கன்னா செல்வமும் அறிவும் வளரும். லக்ஷ்மி குபேர மந்திரம். தீராத கடன்லேருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மமாக்ரிஹே தனம் புராய புராய நமக அப்படின்னு ஓதி குபேரனையும் லக்ஷ்மி தேவியையும் வழிபட்டு வாங்க. செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், வரவேண்டிய பணம் திரும்ப வரணும், நிதி நிலையை வலிமையாக்கணும் அப்படின்னா இந்த மந்திரங்களை சொல்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல செல்வமும் உங்கள் வீடு தேடி வரும். வீட்டில் உள்ள பண லாக்கரை தெற்கு அல்லது தென்மேற்கு அலமாரியில் வைங்க. அதே மாதிரி வடக்கு திசையை பார்த்த வண்ணம் திறக்குமாறு இருக்கணும். பண லாக்கருக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை பொருத்தி வைங்க. இப்படி வைக்கும்போது பண லாக்கரின் பிம்பம் கண்ணாடியில் விழும். இதன் மூலம் பணத்தை ஈர்க்க முடியும்.
உங்களோட உழைப்பை என்றைக்குமே நீங்கள் இலவசமாக கொடுக்காதீங்க. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேணாம், நேர்மையான வழியில் சம்பாதிச்சுட்டு வாங்க. லக்ஷ்மி தேவி மனம் குளிர்ந்து மேலும் மேலும் உங்களுக்கு பண வரவு தாராளமாக வரும். நான் சொன்ன மந்திரங்கள்லாம் பதிவில் இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இதை டெய்லி லக்ஷ்மி தேவி முன்னாடி 108 முறை, குறைஞ்சபட்சம் ஒரு 9 முறையாவது சொல்லிட்டு வாங்க. நீங்களே அதுக்குண்டான பலனை அனுபவபூர்வமாக உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். மற்றொரு பதிவில் மற்றொரு ஆன்மீக தகவலை பார்க்கலாம். எல்லோரும் லக்ஷ்மி தேவி தாயை வழிபட்டு சீக்கிரம் செல்வந்தராகுங்க.